புரிதல். அந்த சாப்பாட்டு விடுதி ட்ரிப் என்று சொன்னால் எங்க குடும்பத்தினர் அனைவரும் இன்றும் சிரிக்கிறோம். அது ஒரு மழைக்கால சனிக்கிழமை. எங்க அப்பா திடீர்னு எல்லோரும் கார்ல ஏறுங்க, இன்னைக்கு வெளியே சாப்பிட போறோம் என்றார். எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், எங்க அப்பா வீட்டு சாப்பாட்டை தான் விரும்புவார். வெளியே சாப்பிடுவது என்றால் அவருக்கு ஒரு அலர்ஜி. நாங்கள் ஒரு பெரிய சாப்பாட்டு விடுதிக்கு சென்றோம். அங்கே பல வகையான தென்னிந்திய வட இந்திய உணவுகள் இருந்தன. என் தங்கைக்கு எதுவும் பிடிக்காது. அவள்தான் எங்கள் குடும்பத்தின் பிக் பாஸ். இது ஸ்பைசி, அது ஓவர் குக்குடு என்று கத்தினாள். என் அம்மா அப்பாவிடம் ஏன் இந்த ஹோட்டல், வீட்ல நல்ல சாம்பார் ரசம் இருந்தது என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். அப்போது என் அப்பா ஒரு அற்புதமான ஐடியா சொன்னார். ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு என்ன சாப்பிட வேண்டும் என்று ஆர்டர் செய்ய வேண்டும், ஆனால் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லக்கூடாது என்றார். கலகலப்பான காட்சி அங்குதான் தொடங்கியது. என் அம்மா அப்பாவிற்கு ஆர்டர் செய்தாள். ஒரு பெரிய பிளேட் இட்லி சாம்பார். நீங்கள் இப்பொழுது இட்லி தான் சாப்பிடணும் என்றாள். அப்பாவுக்கு இட்லி என்பது மிகவும் பிடிக்கும். ஆனால் அவர் அன்று வேறு ஐடியாவில் இருந்தார். நான் இன்றைக்கு ஏதாவது ஸ்பைசியாக சாப்பிடணும் என்று சொன்னார். என் தங்கை எனக்கு ஆர்டர் செய்தாள். அண்ணாவுக்கு ஒரு பெரிய கப் காஃபி, ஒரு பீஸ் கேக். அவர் எப்பவும் காஃபி தான் குடிக்கிறார் என்றாள். ஆனால் எனக்கு அன்று காஃபி விரும்பவில்லை. நான் ஒரு குளிர்பானம் குடிக்க விரும்பினேன். நான் என் தங்கைக்கு ஆர்டர் செய்தேன். இவளுக்கு ஒரு பெரிய மில்க் ஷேக். இவள் எப்பொழுதும் பால் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாள், ஆனால் உண்மையில் பால் பிடிக்கும் என்றேன். என் தங்கை கோபத்தில் நான் மில்க் ஷேக் சாப்பிட மாட்டேன் என்று அலறினாள். என் அப்பா என் அம்மாவுக்கு ஆர்டர் செய்தார். இவளுக்கு ஒரு பெரிய பீஸ் சிக்கன் பிரியாணி. இவள் எப்போதும் வீட்டில தான் சாப்பாடு, இன்றைக்கு ரொம்ப ஜோராக சாப்பிடணும் என்றார். என் அம்மாவிற்கு முகம் வியப்பால் சிவந்தது. எனக்கு பிரியாணி இப்பொழுது வேண்டாம், நான் சாதாரண சாதம் சாம்பார் தான் விரும்புவேன் என்றாள். இப்படியாக அனைவரும் மற்றவர்களுக்கு ஆர்டர் செய்தார்கள். ஆனால் யாரும் தாங்கள் விரும்புவதை பெறவில்லை. கடைசியில் வெயிட்டர் கூறினார், சார், நீங்கள் ஃபேமிலி காம்படிஷன் ஆடுகின்றீர்களா, இல்லை சாப்பாடு ஆர்டர் பண்றதா என்று கேட்டார். அப்பொழுது எங்களுக்கு எல்லோருக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. என் அப்பா சொன்னார், டீச்சர், இது எங்க கேம், ஆனா இப்பொழுது நிஜமாகவே பசிக்கின்றது. ஒவ்வொருவரும் தாங்கள் விரும்புவதை ஆர்டர் செய்யலாம். அன்று நாங்கள் மகிழ்ச்சியாக சாப்பிட்டோம். என் தங்கை கூட மில்க் ஷேக் முழுவதும் குடித்தாள். என் அம்மா பிரியாணியை ருசித்தாள். என் அப்பா இட்லி தான் சாப்பிட்டார். நான் காஃபி குடித்தேன். அந்த நாள் முதல் எங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய விதி உருவானது. ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை நாம் அனைவரும் ஒன்றாக வெளியே சாப்பிட வேண்டும். ஆனால் ஒவ்வொருவரும் தாங்களே தங்களுக்கு வேண்டியதை ஆர்டர் செய்யலாம்.
அந்த சனிக்கிழமை எங்கள் குடும்பம் ஒரு சிறிய நிகழ்வின் மூலம் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டது. ஒருவருக்கொருவர் நாம் எவ்வளவு நன்றாக அறிவோம், ஆனால் சில நேரங்களில் அவர்கள் உண்மையில் என்ன விரும்புகின்றார்கள் என்பதை கவனிக்க தவறிவிடுகின்றோம். அன்றிலிருந்து எங்கள் குடும்பத்தில் உனக்கு தெரியும் எனக்கு என்ன வேண்டும் என்ற கேள்வி அதிகமாக கேட்கப்படுகின்றது. இன்றும் அந்த நிகழ்வை நினைத்தால் எங்கள் குடும்பத்தினர் அனைவரும் மகிழ்ச்சியாக சிரிக்கின்றோம். குடும்பம் என்பது சிரிப்பு, குழப்பம் மற்றும் அன்பு நிறைந்த ஒரு அற்புதமான பயணம். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.